விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு பல பேருக்கு இந்த வாரம் உங்களுடைய குலதெய்வ தரிசனம் கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய மனசுக்கு இஷ்டமான ஒரு தெய்வத்தினுடைய வழிகாட்டுதல்ங்கிறது கட்டாயமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் எல்லாமே இந்த அதிசார பயிற்சிங்கிறது வந்து அடுத்த மே மாதம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு, அப்போத்துல இருந்து நடக்க போற நிகழ்வுகளுக்கு ஒரு முன்னோட்டம் மாதிரின்னு நம்ம மனசுல எடுத்துக்கணும். அடுத்த வருஷம் உங்களுக்கு இப்படிதான் இருக்க போறதுன்னு ஒரு ஹோப் கொடுக்கறதுக்காக கடவுள் இந்த காலத்தை உங்களுக்கு காமிக்கிறார். ஏன்னா பல வகையிலையுமே வந்து ரொம்ப அடிபட்டு நொந்து ரொம்ப மனது வேதனையில இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லா கதவுமே அடைச்சிருக்கு, நான் ஏன் பிறந்தேன், நான் என்ன செய்ய போறேன் அதுக்கு மேல அப்படின்னு பல பேர் மனம் நொந்து இருக்காங்க. வெளியில பார்த்தா அவங்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லைதான். ஏழரை சனி காலத்தை கடந்துட்டீங்க, எல்லாமே நகர்ந்தாச்சு, சனி பகவான் 4ஆம் இடத்தை விட்டும் போயாச்சு, இருந்தாலும் என் கஷ்டம் ஏன் போகல, அந்த மாற்றம் ஏன் நான் இன்னும் ஃபீல் பண்ணல, உணரல அப்படின்னு நிறைய பேருக்கு மனதுல கேள்விகள் இருக்கு. இப்போ தெய்வமே உங்களுக்கு நேர்ல வந்து அதுக்கெல்லாம் பதில் சொல்லும். உன் வாழ்க்கை இனி இந்த வழியில தான் நீ போக போற, உனக்கு இதுதான் மார்க்கம், உன்னுடைய பிறவிக்கான ஒரு பலன், அதனுடைய ஒரு வழி, நீ கர்மாவை கழிப்பதற்கான வழி இதுதான் அப்படின்னு ஆண்டவனே உங்களுக்கு யார் மூலமாவது உணர்த்துவார். அது எந்த விதத்துல வேணாலும் உணர்த்துவார். தெய்வம் மனுஷ ரூபேணான்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதனால எந்த விதத்துல வேணாலும் நீங்க அதை உணர்வீர்கள். தெய்வ வழிபாடை மட்டும் விடாம பண்ணிட்டே வாங்க. நீங்க எந்த ப்ரொஃபஷன்ல இருந்தாலும் சரி, படிக்கிற குழந்தைகளா இருந்தாலும் சரி, பக்திங்கிறது வந்து கட்டாயம் பக்தி பண்ணணும். இப்ப இந்த காலகட்டத்தை தவறவே விடக்கூடாது. ஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரன் போய் 5ஆம் இடத்தை தாண்ட போறார். அங்க சனி பகவானும் ஏற்கனவே இருக்கார். நம்ம கர்மா என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். சந்திரன், சனி, இவங்க உங்களுடைய லக்னாதிபதி, இவங்க எல்லாருக்குமே அஷ்டமாதிபதியும் சேர்த்துக்கணும். ஏன்னா மறைஞ்சிருக்கிற விஷயத்தை தெரிய வைப்பார். இந்த வாரம் மட்டும் நீங்க அப்படியே எழுதி வச்சுக்கோங்க டைரியில இருந்து. இப்போத்துல இருந்து நீங்க உங்க டைரி நோட் பண்ண ஆரம்பிங்க. இப்போத்துல இருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒன்னொன்னா உங்களுக்கு என்ன வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கறது, நீங்க யாரை மீட் பண்றீங்க, எந்த கோவிலுக்கு போறீங்க, புதுசா யார் வந்து உங்களுக்கு ஒரு ஆன்மீகத்திலேயோ இல்லை எதுலேயோ உங்களுக்கு வந்து வழிகாட்டுறதற்குன்னு ஒரு நபர் யார் வர்றார், நீங்க யாரை மீட் பண்றீங்க புதுசா, எல்லாம் டைரியில எழுதி வைங்க. இது வந்து நீங்க அடுத்த வருடத்துல நீங்க எடுத்து பார்க்கும்போது மார்ச் மாசம் நீங்க இதுக்கு வந்து என்னன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். தவறாம இதை பண்ணுங்க விருச்சிக ராசிக்காரர்கள். கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க மறக்காம. சூரியனுக்கு வந்து நீச்சபங்கம் கிடைச்சிடுறது. தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான சூரியன் வந்து நீச்சத்துல உட்கார்ந்துருக்காரே, ஒண்ணுமே பண்ண முடியலையே என்னால, மாற்றங்களே எனக்கு தெரியல, உழைக்கிறேன், தொழிலுக்காக தான் எல்லாம் பண்றேன், நான் பாட்டு கடமையே கண்ணாக நான் பண்ணிட்டே இருக்கேன், ஒன்றும் பதிலே எதுவும் இல்லையே, ரிசல்ட் எதுவும் இல்லையே அப்படின்னு யாரெல்லாம் கவலைப்பட்டீங்களோ எல்லாருக்கும் அந்த மாற்றங்கள் தென்பட தோன்றும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7, 12க்கு உண்டானவர், 12ஆம் இடமான விரயத்திலே வந்து ஆட்சி பெறுகிறார். நிறைய கணவன் மனைவி உங்களுடைய உறவுல நிறைய வந்து சிக்கல்கள் இருக்கு, பேசி தீர்த்துக்கோங்க நிறைய விஷயத்த. ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம இருக்கும். திருமண முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போற மாதிரியே இருக்கும். அதற்கெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டம். இப்பவே நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. குருவுடைய பார்வை உங்களுடைய லக்னத்துல விழ ஆரம்பிச்சிருது அப்படின்னாலே நீங்க ஆள் வந்து தெளிவாயிடுவீங்க. படிக்காத குழந்தைகள் கூட இந்த காலகட்டத்துல படிப்புல ஒரு நல்ல உத்வேகம் வந்து படிக்க ஆரம்பிக்கும். சந்திரனும் மனோகாரகனான சந்திரனும் போய் சனி பகவானோட சேர்ந்தால் கூட குரு பார்வையிலே இருக்கார். இப்ப இந்த வாரத்துல அவங்களுடைய விஷயங்கள்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா இப்ப நீங்க அதை பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் படிக்கிற குழந்தைகள் தான் வந்து கொஞ்சம் ஒரு மந்தகதியில இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு இல்லையா? இப்ப குரு பார்வை பட ஆரம்பிச்சதுனால அந்த குழந்தையே வந்து நல்ல ஒரு தொடச்சி விட்ட விளக்கு மாதிரி அதோடைய ஒரு பிரகாசமானது தெரிய ஆரம்பிக்கும். யாருக்குமே வந்து ஒரு வாய்ப்புங்கிறது ஒண்ணு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்கள அவங்க சீர்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக அது இருக்கும். அதை நீங்க இப்போ உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. உயர்கல்வியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவங்க மனசு விரும்பினபடி படிக்கணுங்கிற அந்த ஒரு உத்வேகம் இப்போ வர ஆரம்பிக்கும். அதற்குண்டான அந்த என்னென்ன விஷயங்களோ இப்ப கண்ணுக்கு அவங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இனி படிப்படியாக இருக்கும். உங்களோட உழைப்பை நீங்க அதிகமா போடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி தான் உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாகிறார். அதனால பேச்சை குறைச்சிட்டு காரியத்துல மட்டும் நீங்க இறங்கினீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். அஷ்டமாதிபதியும் வந்து லக்னத்துல உட்கார்றாரு. அதனால ஆரோக்கியத்துல சின்னதா ஏதாவது காமிச்சா கூட ஒரு மருத்துவம் பண்ணிட்டோம்னா அது சரியா போயிடும். ஏன்னா 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து லக்னத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எதிர்பாராத நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு லாபாதிபதியாகவும் ஆகிறார். இப்ப சந்திரனும் போய் அந்த இடத்தெல்லாம் தான் தாண்டி வரப்போறார். அடுத்த வாரம் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இருந்தாலும் சந்திரனுடைய பிரயாணம் இப்படிதான் இருக்கும் வார ஆரம்பத்துல. அதனால அவர் வந்து உங்களுக்கு நல்ல பல நிறைய மாற்றங்களை கொடுக்க போறார். வளர்பிறை சந்திரனாக தான் இருக்கிறார். அதனால இப்ப வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களை ஒரு ஏறு வரிசையில தான் உங்களை மேலே ஏறுறதுக்கு தான் ஏணி மாதிரி தான் ஏத்தி விடும். அதனால இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்புகளை நல்ல ஒரு புத்திசாலித்தனமா பயன்படுத்திக்கோங்க. அதுலதான் உங்க சாமர்த்தியம் இருக்கு.